இப்ப ராஜாஜிக்கு கட் அவுட் வைக்கலன்னா என்ன வந்துட போகுது விசிகாக்கு?
அந்த புள்ளியும் தான். இப்ப கட் அவுட் வச்சனால என்ன வந்துட போகுது? தலைவர் பேசியிருக்கிறாரா?
ஏங்க மது ஒழிப்பை பேசின எல்லா தலைவர்களையும் கட் அவுட் வச்சிட்டீங்களா? எல்லா கட்சியிலும் கூப்பிட்டீங்களா?
ராஜாஜி ஒரு தமிழன். அதே நேரத்தில் அவர் சில கொள்கை கோட்பாடுகள் இருந்தாலும் கூட, எப்படி அழுத்தேன்னு சொல்றேன், நீங்க டைட்டில் போறதுக்காக நீங்க விரும்பலாம், அதுக்கெல்லாம் சங்கத்தமிழ் பதில் சொல்ல முடியாது.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? அழுத்தி சொல்லுங்க. ராஜாஜி. ஏங்க மது ஒழிப்பை பாமக தான் பேசுறாங்க, அந்த பாமகவை நீங்க வேண்டான்ட்டீங்க.
பாமக குடிசை எரிப்பாங்க,
ஏன் நீங்க தாங்க தமிழ் கொடுத்தாங்கன்னு பட்டம் கொடுத்தீங்க,
அது அப்பெல்லாம் வந்து எரிக்கல, அது பின்னாடி தானே எரிச்சது. ரொம்ப திருந்துவாங்கன்னு பார்த்தது திருந்தலையே திருந்தலையே.
அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தீங்கல்ல, நீங்க தானங்க கொடுத்தீங்க.
மது ஒழிப்பு என்பதே அவர் போட்ட நாடகம். ஆனால் ராஜாஜி என்பவர் அப்படி நாடகத்தை போடவில்லை.
அது நாடக காதல் மாதிரி நாடக மது ஒழிப்பு மாதிரி இருக்கு. என்னங்க இத புதுசு.
ராமதாஸ் பண்ணாரு. கரெக்டா பாயிண்ட், கரெக்டான பாயிண்ட். கத்தி தாங்க, கத்தி தான். கத்தியை வச்சு கழுத்தை வெட்டலாம், பழத்தை நெருக்கலாம்.
இப்ப என்ன சொல்றீங்கன்னா, இல்ல இல்ல ஆஹ்
உன்னையும் பேச விடுங்க, பேச விடுங்க. அந்த காலகட்டத்தில் ராஜாஜியும் அறிஞர் அண்ணா அவர்களும் ஒரே மேடையில் ஏறி பேசவில்லையா? அப்பொழுது கட் அவுட் வைக்கவில்லையா? இதுக்கு நீ பதில் சொல்ல மாட்டீங்களே. ராஜாஜி ஒரு சங்கிதான். மக்களை
விசிகா மாநாட்டுல ஒரு சங்கி கட் அவுட் வச்சிருக்கீங்க, அதானே?
அதாவது சங்கியாக இருந்தாலும் கூட சனாதனத்தை உள்வாங்கி மக்களுக்காக அது ஒழிப்பு வைக்கிற எல்லா சங்கிகளுக்கும் நாங்கள் வைக்க முடியாது.
சங்கியை ஆதரிக்கிறீங்க.
யாரெல்லாம் உண்மையில் போராடியவர்கள் வாய் சவுடால் விடலாம். இன்னைக்கு இன்னைக்கு நான் சொல்றேன் தலைவா, எப்படி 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 எப்படி
சங்கிகள்லயே சங்கிகள்லயே உண்மையான சங்கி அப்படிதானே? சங்கிகள்லயே உண்மையான சங்கி. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மது ஒழிப்பு மாநாடு நூறு சதவீதம் வெற்றி அப்படின்னு திரு thol thirumavalavan சொல்லியிருக்கிறாரு. மாநாடு முடிந்து சில நாட்கள் கடந்தாலும் கூட அது குறித்த விவாதங்கள் சமூக வலைதளங்கள்ல போயிட்டே இருக்கு. குறிப்பா ராஜாஜியோட கட் அவுட் விஷயம் எப்படி பாக்குறீங்க? எப்படி அதை நியாயப்படுத்துறீங்க?
அதாவது இதே மாநாடு இப்போ எப்படி மது ஒழிப்பு மகளிர் மாநாடுன்னு இப்போ நடத்தணும் பார்த்தீங்களா? இதே மாநாட்டை இரண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே விடுதலை சிறுத்தை நடத்தியிருக்கிறோம் திருச்சியில், இதே தலைப்பில். அப்போல்லாம் யாரும் ஒரு ஆள் கூட திரும்பி கூட பார்க்கல. ஏதோ வந்து மாநாடு நடத்துகிறார் ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி பெருசாக பேசும் பொருளாகவில்லை. ஆனால் இன்னைக்கு நாங்கள் ஒரு மாநாடு நடத்திட்டோம்னு அற அறிவித்த நாள்லேருந்து ஏறக்குறைய ஒரு மாத காலத்திற்கு மேல் பேசும் பொருளாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தையுடைய கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர். அதுவே எங்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம்.
இல்ல முன்னுக்கு பின் முரணாக இருக்காங்க விசிகான்றதானே பேசு பொருளா இருக்கு, அது எப்படி வெற்றியா இருக்கும்?
அது எது பேசு பொருளாக இருந்தாலும் ஒரு கேட்பாரற்ற ஒரு சமூகம், ஒரு கேட்பாரற்ற ஒரு தலைவனாக இரவும் பகலுமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் இந்த மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு மாபெரும் ஒரு தலைவனை, ஒரு எழுத்தாற்றல், பேச்சாற்றல், கொள்கை பிடிப்பாற்றல் உள்ள ஒரு தலைவனை யாரும் பெருசாக கண்டுக்கிறலைங்க.
இல்ல பேசு பொருளா ஆகணும் தான் ராஜாஜி கட் அவுட் வச்சீங்களா?
ஆனால் இன்னைக்கு இல்லை, நான் வருகிறேன் வருகிறேன் உங்கள் கருத்துக்கு நான் வருகிறேன். இப்போ இவ்வளவுக்கு ஒரு பேசும் பொருளாக வந்திருப்பதே எங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி. வெறும் பேசும் பொருளாக மட்டும் இருக்கக்கூடாது, அந்த பேசும் பொருளும் ஒரு செயல்முறைக்கு மாற வேண்டும். எண்ணம், எண்ணத்தை சார்ந்து இருக்கின்ற சொல்லு, சொல்லை சார்ந்து இருக்கின்ற செயல், இதெல்லாம் ஒரு நேர்கோட்டில் வந்தால்தான் எங்களுடைய இலக்கை நாங்கள் அடைந்ததாக நாங்கள் உணர்வோம். அந்த வகையில் நீங்க சொல்ற அந்த ராஜாஜிக்கு நான் வர்றேன். ராஜாஜி என்று அன்போடு அவரை வந்து மூதறிஞர் ராஜாஜி ராஜாஜி என்று அழைப்பார்கள். அவருடைய வரலாறு வந்து நம்ம இப்போ பேசுறது இங்கே உட்காரல. ஏன் கட் அவுட் வச்சோம் அப்படின்றது உங்களை மாதிரி நெறியாளர்கள் சில பேர் கேட்குறாங்க. அது யாரு கேட்குறாங்க, எது கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்கன்னு எல்லாம் நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட நான் விளக்கத்தை சொல்லுகிறேன். அதாவது தமிழகத்தில், இந்தியாவை விடுங்க, தமிழகத்தில் வந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் இருந்து கடுமையாக போராடியவர் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். இது வரலாறு. அவர் வந்து அன்று அந்த அந்த சென்னை மாகாணத்தில் அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் சேலத்தில் குடி யாருமே இருக்கக்கூடாது. ஏன்னா வெள்ளக்கார சிஸ்டம் அது, அந்த காலத்தில் வெள்ளக்கார ஆட்சி இருந்தாலும் கூட சேலை சேலம் மாகாணத்தில் யாருமே குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டு அமுல்படுத்தியவர் ராஜாஜி அவர்கள். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அவர் சுதந்திர இந்தியாவில் தமிழகத்தில் வந்து அவர் பொறுப்பில் இருக்கும் பொழுது, சென்னை மாகாணத்துடைய அந்த பொறுப்பில் இருக்கும் பொழுது சென்னை மட்டுமல்ல தமிழகம் முழுவதுமே பூரண மதுவிலக்கை உருவாக்கியவர். இது வரலாறு. அந்த வரலாற்றின் காரணமாகத்தான் மது விலக்கு அப்படின்ற ஒரு மாபெரும் மாநாட்டில், மது ஒழிப்புன்ற மாநாட்டில் அவரை சிறப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் அங்கு அவருடைய கட் அவுட்டை வைத்தோம்.
மது போ மது போதையை விட மத போதை வந்து கொடுமையானதுன்னு சொல்றீங்கல்ல.
கொடுமையானது, மிக கொடுமையானது, மாற்று கருத்தே இல்லை.
இப்ப ராஜாஜி கொண்டு வந்த அந்த கோட்பாட்டு ரீதியாக சனாதன ரீதியாக குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார்ல, அதை ஆதரிக்கிறீங்களா?
சரியான கேள்வி. இந்த கேள்வியின் மூலமா சில கருத்து சொல்ல நான் விரும்புகிறேன். அதாவது இந்த உலகமே முரண்களை ஒட்டித்தான் அந்த உலகம் இருக்கின்றது. மோதல், ஒற்றுமை, முரண்களின் இயல்பு. அந்த முரண்களே வளர்சிதை மாற்றத்தின் சிறப்பு. அந்த மோதல்ல வந்து, அந்த முரண்ல வந்து நட்பு முரண் இருக்கு, பகை முரண் இருக்கு, கருத்து முரண் இருக்கு, கருத்தியல் முரண் இருக்கு, நடைமுறையில் இருக்கு, நட்பு முரண் இருக்கு.
ராஜாஜி நட்பு முரணா பகை முரணா சொல்லுங்க.
இப்படி பல முரண்கள்ல இவருடைய முரணை வந்து நடத்தை முறை முரண், நடைமுறை முரண். அதாவது இந்த நிகழ்வுல, இந்த நிகழ்ச்சியில, நடைமுறையில இவரை பயன்படுத்தலாம் என்று தான் நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். நாங்கள் அதற்காக அவர் சொன்ன கருத்துகள், கொள்கைகள், கோட்பாடுகள் சனாதனத்தின் மொத்த உருவமாக ஒரு காலத்தில் திகழ்ந்தார் என்பது எங்களுக்கு ஒன்றும் தெரியாத சாதாரண ஆட்கள் அல்ல. இவரும் மகாத்மா காந்தியும் இந்த பூமியில் சனாதனத்திற்காக தொடர்ந்து போராடினார்கள், அதற்காகவே பாடுபட்டார்கள் என்றால் தெரியும். இன்னும் சொல்ல போனால் பகவத்கீதைக்கு ஒரு உரை எழுதியிருக்கிறார், ராஜாஜியின் மகாபாரதம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இவரும் காந்தியும் உறவினர்கள் தெரியுமில்ல, சம்பந்தி தெரியுமில்ல. இந்த சம்பந்தியானது காரணம் கூட அவங்களே சொல்றாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் இந்த பகவத்கீதையின் கருத்தின் மூலமாக தான் இணைந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்.
இல்ல அதெல்லாம் ஏத்துக்கிறீங்களா?
ஆனால் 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 எங்க ஆதரிக்கிறோம்னு சொல்றேன், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்னு சொல்றேன். விடுதலை சிறுத்தைகள் தலைவருக்கு தெரிந்தனால தான் சங்கத்தமிழுக்கு தெரியுது. ஆனால் அவர் எந்த இடத்துல வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம் என்றால், மது ஒழிப்புல இருவருமே கடுமையாக போராடினவர்கள். மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியாவில் பூரண மதுவிலக்கை உருவாக்க வேண்டும் என்று கடுமையாக போராடினார்.
இல்ல நீங்களே சொல்லிட்டீங்க காந்தியோட எங்களுக்கு முரண்பாடு இருக்கு, இருந்தாலும் அவர் வந்து அவர் படத்தை வைக்கிறோம்னு. அதுல எந்த கேள்வியும் வரல யாருக்கும்.
காந்திக்கு இவருக்கு என்ன மாற்று கருத்து? ரெண்டுமே ஒரே மட்டையில உருண கட்டைகள் தான், கொட்டைகளை சொல்லுவாங்க. அது மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை தாங்க, வேற எந்த கொள்கையும் இல்லைங்க. ஆனால் ஆனால் அவர்கள் தீண்டாமை ஒழிப்பில், மது ஒழிப்பில், அதே நேரத்தில் இந்தியாவுடைய இறையாண்மையான முக்கியமான கோட்பாடு என்று கருதப்படுகின்ற புரட்சி அம்பேத்கர் உருவாக்கிய அது என்னது முக்கியமா வந்து மதச்சார்பின்மை, அந்த கோட்பாட்டில் தெளிவாக இருந்தாலும் இல்லையா? மதச்சார்பின்மை கோட்பாட்டில் தெளிவாக இருந்தனால்தான் மகாத்மா காந்தி சுட்டு கொல்லப்பட்டார்.
ஏங்க ராஜாஜி வந்து ராஜாஜி வந்து குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு, ரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடினாருன்னு சொல்றேன். அவர் வந்து மதச்சார்பின்மையை கடைபிடித்தாருன்னு சொல்றீங்களேங்க.
குலக்கல்வியை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் எங்காவது ஆதரித்து பேசியிருக்கிறதா? எங்க தலைவர் பேசியிருக்கிறாரா?
ஏங்க மது ஒழிப்பை பேசின எல்லா தலைவர்களையும் கட் அவுட் வச்சிட்டீங்களா? எல்லா கட்சியிலும் கூப்பிட்டீங்களா?
தமிழகத்தில் முதன் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டிலேயே உருவாக்கியவர் ராஜாஜி. அந்த ஒரு காரணத்தில் தான், அந்த புள்ளியில் தான்.
இப்ப ராஜாஜிக்கு கட் அவுட் வைக்கலன்னா என்ன வந்துட போகுது விசிகாக்கு?
இப்ப கட் அவுட் வச்சனால என்ன வந்துட போகுது? இப்ப கட் அவுட் வச்சு போயிட்டோம்னா அவர் குலக்கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோமா?
ஏன் வச்சீங்க? ஏன் வச்சீங்க அப்ப?
அவர் சனாதனத்தை ஆதரிக்கிறோமா? சனாதனத்தை வேறு இருப்போம், புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று நாங்கள் முழங்கிய இடத்துல இவருக்கு வச்சோமா?
இல்ல ராஜாஜிக்கு ராஜாஜி ராஜாஜி புகழ இவ்வளவு தூரம் பாடுறீங்களே விசிகா, அதுக்கான அவசியம் என்ன?
நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்களே திருப்பி திருப்பி. அந்த மாநாட்டிலே தலைப்புல உச்சத்துல நாங்கள் பகவான் புத்தருடைய அந்த கட் அவுட்டை வச்சோமே, அதை யாராவது வாய் திறந்து பேசுகிறீர்களா?
புத்தர
அப்ப பேசுவர்கள் எல்லாருமே எங்களை நாங்கள் இவ்வளவு பெரிய மாநாடு நடத்திட்டாங்கடா, சிறப்பா நடத்திட்டாங்கடா, இதுல எங்க சிக்கலை கண்டுபிடிப்போம்டா அப்படின்னு தான் திட்டமிட்டு பரப்புகிறீர்கள். எங்களுக்கு தெரியாதா ராஜாஜி யாருன்னு? ராஜாஜி குலக்கல்வி ஆதரித்தவர், சாதிய அந்த அடுக்கு முறைகளை ஆதரித்தவர். அவர் சாதியில வந்து தீண்டாமையைத்தான் எதிர்த்தார். சாதி ஒழிப்புல அவர் வந்து என்னைக்கு ஸ்ட்ராங்கா இல்ல.
இல்ல இவ்வளவு தெளிவா அரசியல் பேசுற விசிகா எதுக்கு அவருக்கு அவரை வந்து புகழ் பாடணும்? அவரை ஒரு ஐக்கானா கொண்டு போய் நீங்க உங்க தொண்டர்கள்கிட்ட ஏன் காட்டணும்?
அதுதான் மது. ஐக்கானாக அவரை நாங்கள் கொண்டு செல்லவில்லை. மது ஒழிப்புல
ஏங்க இது கொள்கை கொள்கை அடிப்படையில நடந்த இந்த மாநாடு நடத்திருக்கீங்க, அரசியல் கிடையாது இல்ல. அரசியலுக்கு அப்பாற்பட்டு மது ஒழிப்பு கொள்கை மாநாடு தானே இது.
அழகா பிடிச்சிட்டீங்க. இதே அரசியல் மேடையாக இருந்திருந்தால், அரசியல் ஒரு மாநாடாக இருந்தால் நாங்கள் இவருக்கு வைத்திருக்க மாட்டோம்.
அப்ப கொள்கை அடிப்படையில கொள்கை அடி ஆஹ் கொள்கை அடிப்படையில் ராஜாஜி ஆதரிக்கிறீங்க, அவர் கொள்கை தலைவரா பாக்குறீங்க.
கொள்கை அடிப்படையில் கொள்கை அடிப்படையில் அவர் மது ஒழிப்பில் தெளிவாக இருந்தார்.
ஏங்க மது ஒழிப்ப பாமக தான் பேசுறாங்க, அந்த பாமகவை நீங்க வேண்டான்ட்டீங்க, சேரவே மாட்டோம், ஒரே மேடையை பகிர்ந்துக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டீங்க.
அந்த ஒற்றை புள்ளிதான்.
அப்புறம் எப்படி இதை மட்டும் எப்படி நியாயப்படுத்துறீங்க?
ராஜாஜி எங்கேயாவது தீயரித்திருக்கிறாரா குடிசைகளை? ராஜாஜி எங்கேயாவது தலித்துகளுக்கு எதிர்ப்பாக அனைத்து தலித்து அல்லாத அமைப்புகளை கூட்டு சேர்ந்து எங்கேயாவது வம்பிழுத்திருக்கிறாரா?
உங்க உங்க மொழியில சொல்லணும்னா
ஒருவேளை ராஜாஜி உயிரோடு இருந்திருந்தால் இன்று குடிசை எரிக்கப்படுவதை, வேங்கவையில் மலத்தை கலக்கப்படுவதை, மேல் பாதி உள்ளே செல்லாமல் அனுமதிக்காமல் இருப்பதை கட்டு கட்டிருப்பா.
ஏங்க எங்க உங்க பேச்சுல என்ன என்ன லாஜிக் இருக்கு உங்க பேச்சுல?
எப்படி எப்படி லாஜிக் இல்லாம இருக்கு?
ராஜாஜி குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்திருக்கலாம், அவர் சனாதனத்தை ஆதரித்திருக்கலாம், ஆனாலும் அவர் மது ஒழிப்பை பேசினார்னு சொல்றீங்க. பாமக வந்தப்ப குடிசையை கொளுத்துனாங்க, அதை கொளுத்துனாங்கிறீங்க. கொளுத்துனா என்ன?
கொளுத்தலையா?
மது ஒழிப்பு அவங்களே பேசுறாங்கல்ல, மது ஒழிப்பு மது ஒழிப்பை பேசுறாங்கல்ல.
கொளுத்தனா கொளுத்தலையா? கொளுத்துனாங்களா கொளுத்தலையா? அவர் கொள்கை
மது ஒழிப்பு மாநாடு தானே? மது ஒழிப்பு மாநாடு தானே?
அதுல மாற்று கருத்து, அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
மது ஒழிப்பு மாநாடு தானே?
மதுவை விட நீங்க சொன்ன அதே பாயிண்ட்டுக்கு வர, மதுவை விட கொடுமையான போதை மத போதை. அதுல மாற்று கருத்து இல்லை, அதுல மாற்று கருத்து இல்லை.
என்னங்க, ராஜாஜிக்கு ஒரு ராஜாஜிக்கு ஒரு அளவுகோல் வைக்கிறீங்க, ராமதாஸ்க்கு ஒரு அளவுகோல் வைக்கிறீங்க.
தமிழகத்தில் முதன் முறையாக, அதை திருப்பி திருப்பி சொல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ராஜாஜி எல்லாம், அதாவது நம்ம ஐயா பேர் ராமதாஸ் ஐயெல்லாம் வருவதற்கு முன்னால், இந்த பூமியில் அரசியலுக்குள்ளே நுழைவதற்கு முன்னால் தடுத்தவர் ராஜாஜி, மது ஒழிப்பில் முன்னோடி, எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ராஜாஜியே ஒரு ஒரு முன்னோடிங்கிறீங்க. ராஜாஜி ஒரு முன்னோடி,
நீங்க போட்டுக்கிறீங்க, தலைப்பை போட்டுக்கிறீங்க, ராஜாஜி மது ஒழிப்பில் முன்னோடி, அதுக்காக தான் கட் அவுட். ஆனால் அவர் கருத்துக்கு பூரா ஆதரிக்கணும்னு தப்பா நினைக்க வேண்டாம். நாங்கள் அடுத்த அரசியல் பொதுக்கூட்டமோ அரசியல் மாநாடோ எங்கேயும் போட்டோம்னா அவருக்கு கட் அவுட் வைக்க மாட்டோம், அவர் கெட் அவுட்னு சொல்லிடுவோம்.
கொள்கை ரீதியா அடி ஆதரிப்பீங்க, அரசியல் வைக்க மாட்டீங்க.
மதுவிலக்கு என்ற அந்த ஒற்றை புள்ளியில் தான், மற்ற எந்த கருத்தையும் அவர் கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
நீங்க அம்பேத்கர் அரசியல் பேசுறீங்க, பெரியார் அரசியல் பேசுறீங்க, அதை விட என்னங்க ராஜாஜி எதுக்குங்க தூக்கி சுமக்கிறீங்க? அம்பேத்கர் உங்களுக்கு போதாதா?
அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் அறிஞர் அண்ணா.
அம்பேத்கர் அம்பேத்கர் அரசியல் அம்பே
அந்த அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வரும் பொழுது ராஜாஜியிடம் போய் அவர் வந்து கேட்கவில்லையா கூட்டணிக்கு? இது ஒரு வகையான உத்தி. அப்ப நீ அறிஞர் அண்ணாவை எதிர்க்கிறீர்களா?
எங்க கூட்டணி அரசியல் கூட்டணி அரசியல் பேசுறீங்களா?
எங்களுக்கு தவறாக பேசுகிற எல்லாருமே அறிஞர் அண்ணாவை எதிர்க்கிறீர்களா? அந்த காலகட்டத்தில் ராஜாஜியும் அறிஞர் அண்ணா அவர்களும் ஒரே மேடையில் ஏறி பேசவில்லையா?
கூட்டணி
அப்பொழுது கட் அவுட் வைக்கவில்லையா? போஸ்ட் ஒட்டவில்லையா? அப்ப அதெல்லாம் ஒரு சூழ்ச்சி என்றால், அதெல்லாம் ஒரு அரசியல் திட்டம் என்றால், அதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி என்றால், இதுவும் ஸ்ட்ராட்டஜி தான்.
கூட்டணி அரசியல் பேசுறீங்களா? ராஜாஜியை வச்சு என்னங்க ஸ்ட்ராட்டஜி?
அவர் மதுவை ஒழித்தார், பாடுபட்டார், கடைசி வரைக்கும் உறுதியாக நின்றார் அப்படின்னு கட் அவுட் வைக்கிறோம், அவ்வளவுதான்.
கூட்டணி அரசியல் பேசுறதுன்னா பேசலாம். நீங்க கொள்கை அரசியல் பேசுறீங்க. கூட்டணி அரசியல் பேசுறீங்களா, கொள்கை அரசியல் பேசுறீங்களா?
நாங்கள் மீண்டும் சொல்கிறோம், நாங்கள் கொள்கையை வைத்துத்தான் நாங்கள் எந்த அரசியல் வேணாலும் பண்ணுவோம். அடுத்த தேர்தலை பற்றி அரசியல்வாதி சிந்திப்பேன், அடுத்த தலைமுறை சிந்திக்கக்கூடிய ஒரு கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள், அந்த தலைவர் எழுச்சி தமிழர். அந்த வகையில் தமிழகத்தில் மதுவை ஒழிப்பதற்காக மாபெரும் போராட்டம் ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், நைன்டீன் செவன்டி ஒன் என்று நான் எண்ணுகிறேன்.
இப்ப என்ன சொல்றீங்கன்னா, இல்ல இல்ல ஆஹ்
பேச விடுங்க, பேச விடுங்க. நைன்டீன் செவன்டி ஒன்ல டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் முதல் முதலில் மது விலக்கு கொள்கையை அவர் வந்து வாங்கிக்கிட்டு மதுவை கொண்டு வர்றாரு. அப்ப அவர் வீட்டுக்கு முன்னாடி அந்த வயசான காலத்துல இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு போராடுபட்டவர், போராடியவர் நின்று அழுகிறார்ல, நான் இது கஷ்டப்பட்டு நான் வந்து தடுத்திருக்கிறேங்க, தயவு செய்து கொண்டு வரேன்னு. அதுக்கெல்லாம் நீங்க பேச மாட்டீங்க. அங்க இருக்கிற மேட்டரையும் பார்க்கணும். உடனே வந்து ராஜாஜி ராஜாஜி கத்தி தாங்க, கத்தி தான், கத்தியை வச்சு கழுத்தை வெட்டலாம், பழத்தை நெருக்கலாம். நீங்கள் அவர் கத்தி அவர் கழுத்தையே வெட்டுவார் ராஜாஜி நினைக்கிறீர்கள்.
எங்க அம்பேத்கர் அரசியலுக்கு அம்பேத்கர் அரசியலுக்கு எதிரானவருங்க ராஜாஜி.
நாங்கள் சொல்லுகிறோம் அவர் பழத்தை நறுக்கியவர் என்று. ஆனால் நட்பானவர் தெரியுமா ராஜாஜி?
அத அதை புரிஞ்சுக்கிறீங்களா?
அவர் நட்பானவர்கள், அவரும் தந்தை பெரியார் நட்பானவர். அதெல்லாம் தெரியுமா தெரியாதா?
இல்ல அம்பேத்கர் கூட நட்பா எத்தனையோ பேர் பழகி இருக்கலாங்க. இப்ப அவங்களுக்கு எல்லாம் கட் அவுட் வைப்பீங்களா?
புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் ராஜாஜியும் ஒரு புள்ளியில் இணைகிறார்கள் என்றால் அந்த புள்ளி மது விலக்கு, மது எதிர்ப்பு, மது ஒழிப்பு. அந்த புள்ளியில் தான் நாங்கள் கட் அவுட் வச்சோம்.
ராஜாஜி ராஜாஜி இணைக்க வேண்டிய அவசியத்துக்கு விசிகா வந்திருக்கீங்க.
அப்பெல்லாம் யாரையும் இணைக்க வேண்டிய தேவைகள் எங்களுக்கு இல்லை. ஆனால் இதுக்கு நீ பதில் சொல்ல மாட்டீங்களே. மது விலக்குல வந்து புரட்சி அம்பேத்கர் நைன்டீன் அதாவது நாற்பத்தி ஏழாவது உறுப்பு எண்ணை உருவாக்குறார். மதுவை வந்து தேசிய கொள்கையாக உருவாக்க வேண்டும் என்று. மகாத்மா காந்தி கடைசி வரைக்கும் மது கொண்டு வரவே கூடாது இந்தியாவில் அப்படின்னு பாடுபட்டார், போராடினார். ராஜாஜியும் போராடினார். இந்த மூணு பேரும் ஒரு புள்ளி சேர்ந்தாங்களா செய்யலையா?
மது ஒழிப்பை சொல்லு,
அதுக்கு தான் நான் சொன்னேன். இது வந்து என்ன முரண்னா, கொள்கை சார்ந்த கோட்பாடு சார்ந்த அந்த முரண்களை எல்லாம் நாங்கள் ஆராய்ந்துதான் நாங்கள் கட்டவிட்டு வைத்தோம்.
மது ஒழிப்பை ஆர் எஸ் எஸ் தான் சொல்றாங்க. ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு கட் அவுட் வைப்பீங்களா?
மதுவிலக்கை ஆர்எஸ்எஸ் சொல்றாங்க என்ன பண்றதுக்காக கட் அவுட் வைப்பான்னு கேட்டீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் கார எங்கேயாவது எப்பயாவது போராடி இருக்கானா மதுவை ஒழிக்கணும்னு சொல்லுங்க, வரலாறு சொல்லுங்க.
ஏ அவங்க கோட்பாடுங்க.
இன்னும் சொல்ல போனா கோட்பாடை விடுங்க, போராடி இருக்கார்களா? இவர் போராடி இருக்கிறார். திருப்பி திருப்பி சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல மதுவை எதிர்த்து அவர் பிறந்த ஊர்ல மாவட்டத்தில் நிப்பாட்டி விட்டாரு. தமிழகம் பூரா போட்டு விட்டாரு. எங்க ஆர்எஸ்எஸ் கும்பல் எங்கேயாவது ஒரு இடத்துல பண்றாங்களா? அவங்க தாங்க சோமபானா சோமபானா அந்த பானா சுறாபானா எல்லாத்தையும் வந்து சிறப்பானது.
இல்ல எனக்கு புரியல, எனக்கு புரியல.
அதுதான் வந்து அத்வைதம் இதுல எழுதியிருக்குது. அதுதான் வந்து அவர் பண்ண கவுடு கௌடில்யன் அர்த்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்குது. அவ என்ன கொள்கை தெரியுங்களா?
நீங்க ரொம்ப கத்தி கத்தி
மக்களை வந்து பொறுங்க, மக்களை வந்து போதையிலேயே வைக்கணும். மக்களை வந்து எப்பயுமே போதையில வச்சா அவன் குழப்பத்திலே இருப்பாங்க. அது மாதிரி ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கியவர்கள் தான் அந்த சங்கி குரூப்பு.
இல்ல எனக்கு தெளிவா பதில் சொல்லுங்க.
அந்த சங்கி குரூப்புல இருந்தாலும் கூட அந்த சங்கி குரூப்புல இருந்தாலும் கூட மக்கள் மாற்று கருத்தே இல்லை.
அந்த சங்கி குரூப்ல ராஜாஜி இல்ல, அப்ப சங்கி குரூப்ல இருக்கிறது தானே கட் அவுட் வச்சிருக்கீங்க. ஆஹ் ஒரு சங்கிக்கு கட் அவுட், விசிகா மாநாட்டுல ஒரு சங்கிக்கு கட் அவுட் வச்சிருக்கீங்க அதானே?
ஆனால் மக்கள் நலன் சார்ந்து மக்களை குழப்பக்கூடாது. மக்களை அதாவது சங்கியாக இருந்தாலும் கூட சனாதனத்தை உள்வாங்கி மக்களுக்காக.
சங்கியை ஆதரிக்கிறீங்க.
அது உங்க ஆசை, உங்க கேள்வி. நீங்க டைட்டில் போறதுக்காக நீங்க விரும்பலாம். அதுக்கெல்லாம் சங்கத்தமிழ் பதில் சொல்ல முடியாது. மீண்டும் சொல்லுகிறேன், ராஜாஜி ஒரு சங்கிதான். சங்கியாக இருந்தாலும் கூட மது ஒழிப்பில் கடைசி வரையில் போராடினவர், உண்மையாக போராடியவர், நேர்மையாக போராடியவர்.
மது ஒழிப்பை மது ஒழிப்பை பேசு மது ஒழிப்பை பேசுகிற எல்லா சங்கிகளும் கட் அவுட் வைப்பீங்களா?
மது ஒழிப்பு வைக்கிற எல்லா சங்கிகளுக்கும் நாங்கள் வைக்க முடியாது. யாரெல்லாம் உண்மையில் போராடியவர்கள் வாய் சவுடால் விடலாம். இன்னைக்கு இன்னைக்கு நான் சொல்றேன் தலைவா,
சங்கிகள்லயே உன் சங்கிகள்லயே உண்மையான சங்கி அப்படிதானே?
எப்படி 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 எப்படி
சங்கிகள்லயே உண்மையான சங்கி அவருதான் கட் அவுட் வைப்பீங்க.
சங்கிகள்லேயே உண்மையான சங்கியா இருக்கிறாங்களா இல்லையே சொங்கியா இருக்கிறா அது எங்களுக்கு தேவையில்லை. எங்க மேட்ரு வந்து மதுவை ஒழிப்பதற்கு பாடுபட்டார்களா? அந்த மாநாடே வந்து மது ஒழிப்பு மாநாடு. அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் யாரா முன்னோடிகள் நாங்க பாக்குறோம். நாங்க புத்தருக்கு வச்சோம்,
இல்ல இதுலதான் வந்து இதுலதான் விசிகா கிட்ட நிறைய கேள்விகள் வருது.
அறிஞர் அண்ணாக்கு வச்சோமே, அதான் கேட்க மாட்டீங்க. அறிஞர் அண்ணா ஏதாவது ஒரு தலித் அமைப்புகள், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கடந்து எந்த கட்சியா வச்சிருக்கா? விடுதலை சிறுத்தை வச்சிருக்கா? அதை பெருமையா பேசுங்க. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு வரல. இந்த ராஜாஜி ராஜாஜி ராஜாஜின்னு ராஜாஜி மட்டும்தான் இதாக இருக்கிறீங்க. ஆனா எங்களுக்கு எதிர்
ஏங்க அண்ணா எங்க குலக்கல்வி திட்டத்தை அண்ணாவை கொண்டு வந்தாரு?
அதெல்லாம் அதை சொல்லுங்க, அறிஞர் பாராட்டுங்க, அதை பாராட்டுங்க.
சனாதனின்னு சங்கின்னு சொல்றீங்களா? சங்கி அண்ணா சங்கியா? அண்ணா என்ன சனாதனியா?
அண்ணாவை யாரும் சங்கி, அண்ணா வந்து ஒரு மாபெரும் போராளிங்க.
அப்ப இப்ப எங்க கேள்வி வருது? இப்ப நீங்களே சங்கின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கட் அவுட் வைக்கிறீங்கன்றத இடத்துல தான் கேள்வி வருது.
எதற்காக வைத்தோம், எதற்காக வைத்தோம், ஏன் வைத்தோம் என்று நீங்க கேள்வி கேட்கல.
அண்ணாவுக்கு ஏன் வச்சீங்க, ஏன் கேட்கலங்கிறீங்க
அறிஞர் அண்ணாவுக்கு ஏன் வச்சோம்னா, அவர் வந்து தொடர்ந்து வந்து மது ஒழிப்புல இருந்தாரு. அப்ப வந்து சொல்றாங்க, உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பத்திரிகையாளர், ஐயா மதுவை நீங்க ஒழிச்சு விட்டுட்டீங்கன்னா இங்க வருமானத்துக்கு பிரச்சனையா இருக்குமே, அதனால மதுவை திறந்து விடுங்கன்னு போது ஒரு மாபெரும் கோட்பாட்டை சொல்றாரு. ஒரு தொழு நோயாளியுடைய சீலை போலத்தான் மதுவால் கிடைக்கின்ற பணம்னு ஒரு பெரிய கருத்தை சொன்னவர். அது மட்டுமல்ல, இன்னைக்கு சொல்றாங்க பாத்தீங்களா, அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழு தலைவர் சொல்றாருல, அதையே அந்த காலத்துல நேருக்கு லெட்டர் போட்டாரு. நேரு அவர்களே உறுப்பு நாற்பத்தி ஏழு பிரகாரம் மதுவை ஒழிங்கன்னு போராடினாரு.
சார்?
அதனால நாங்கள் வந்து எங்கள் மாநாட்டில் மது ஒழிப்புக்கு யாரெல்லாம் பாடுபட்டார்களோ போராடினார்களோ அந்த தலைவருடைய போட்டாவை வச்சிருக்கோம், கட் அவுட் வச்சிருக்கிறோம்.
அதாவது நீ இப்ப தெளிவா குழப்புறீங்க விசிகா. மது போதையை விட இல்ல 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 மது போதையை விட மத போதை கொடியது, மது போதையை விட ஜாதி போதை கொடியது, மது விலக்கை பேசுவதை விட குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது ஆபத்தானது.
நீங்க தெளிவா குழம்புறீங்க, நான் என்ன பண்ண முடியும்? கொடியது சாதி போதை உறுதியா. ஆமா, ஏன் ஆதரிக்கிறோம், எதற்காக ஆதரிக்கிறோம், ஏன் ஆதரிக்கிறோம், எதற்கு இல்ல ஏன் அதுக்கடுத்து வாங்க, அதுக்கடுத்து அதுக்கு அடுத்த பாயிண்ட், ஏன் ஆதரிக்கிறோம், எதற்காக ஆதரிக்கிறோம்?
ஆனாலும் அவரை நாங்க ஆதரிப்போம். ரைட்டா? நான் கரெக்ட் கரெக்ட் கரெக்டா சொல்லிட்டேனா? கரெக்டா சொல்லி இல்ல இல்ல கரெக்டா சொல்லிட்டேனா?
மது ஒழிப்புல கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்தார்.
ஏங்க அந்த அதை ஏன் பாமகவுக்கு கொண்டு வர மாட்டீங்கன்னா அதை கொண்டு வர மாட்டீங்க?
பாமக குடிசை எரிப்பாங்க,
ஏன் நீங்க தாங்க தமிழ் கொடுத்தாங்கன்னு பட்டம் கொடுத்தீங்க,
அது அப்பெல்லாம் வந்து எரிக்கல, அது பின்னாடி தானே எரிச்சது. ரொம்ப திருந்துவாங்கன்னு பார்த்து திருந்தலையே திருந்தலையே அண்ணா அவ்வளவுலாம் செஞ்சு கூட அப்படியே டிஷர்ட் மாட்டிக்கிட்டு கூலிங் கிளாஸ் பண்ணிக்கிட்டு எங்க பிள்ளையெல்லாம் வந்து ஏமாத்திடுறாங்கன்னு சொன்னது யாரு?
அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தீங்கல்ல, நீங்க தானங்க கொடுத்தீங்க.
அவங்க பெண்களே கொச்சப்படுத்தினார்ல. யாராவது கூலிங் கிளாஸ் மாட்டி, இப்ப நீ ஒரு டிஷர்ட் மாட்டிருக்கிறீங்க, நீங்க எவ்வளவு டிஷர்ட் மாட்டிருக்கிறீங்க, டிஷர்ட் மாட்டினா உடனே வந்து பிள்ளை வருமா?
அதான் அது அது அப்ப அப்ப அங்க மது ஒழிப்புலாம் வரல. இல்ல அப்ப அங்க அப்ப அங்க மது ஒழிப்புலாம் வரல, வேற வேற விஷயங்கள்லாம் பேசுறீங்க. ராஜாஜின்னு வந்த மட்டும் வேற விஷயத்த மறைச்சிடுறீங்க.
அவரை நான் குற்றம் சுமத்துகிறேன்.
அதான் அங்கதான் அங்கதான் சிக்கல் வருது.
மது ஒழிப்பு என்பதே அவர் போட்ட நாடகம். ஆனால் ராஜாஜி என்பவர் அப்படி நாடகத்தை போடவில்லை, உண்மையிலே போராடினார். அந்த வகையில் நான் சொல்றேன். நான் மீண்டும் குற்றம் சுமத்துறேனே,
இது இது நா இது நாடக காதல் மாதிரி நாடக மது ஒழிப்பு மாதிரி இருக்கு. என்னங்க இத புதுசு
ராமதாஸ் பண்ணாரு. கரெக்டா பாயிண்ட், கரெக்டான பாயிண்ட். அங்க பார்த்து சொல்லுங்க, இங்க பார்த்து சொல்லுங்க.
புது புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல உண்மையில அப்படியே செஞ்சாரு. மதுவை போட்டு கொடுத்தேன், அவர் வந்து குடிசை எரிக்க சொன்னார். அப்படியே பார்த்துருக்காரு.
சரி, இப்ப ராஜாஜி
டேய் இங்க போற வீடு இருக்கு, குடிசையெல்லாம் இருக்குடா, இப்ப டெவலப் ஆயிட்டேன், ரோட்டை படுத்துக்கிறேன், டெவலப் ஆயிட்டேன்டா, போடுறா ஒரு போதையை கொஞ்சம் சும்மா வெளியில சொன்ன சும்மா நாடகம் தானே, போய் தீய வைடான்னு தீய வச்சவர் யாரு? டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள்.
சரி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடம் மூணுனவரு
யாரு? அந்த நாங்கள் எதிர்ப்போம் ராஜாஜியை. அதில் மாட்டுக்கிற கு குலக்கல்வியை வந்து நாங்கள் அவரை எதிர்ப்போம். இப்பயும் சொல்றேன்ல, உங்கள் South Beat மூலமாக சொல்லுகிறேன், அவருடைய மற்ற எல்லா கோட்பாடுகளையும், சனாதன கோட்பாடுகள், குலக்கல்வி கோட்பாடுகளை கடுமையான எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் மதுவுக்காக போராடிய உங்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். உங்கள் ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் பாராட்டுகிறோம். அப்புறம் என்ன,
கொள்கை அடிப்படையில் ஆதரிக்கிறோம்.
எப்படி? ஆமா, கொள்கை அடிப்படை எந்த கொள்கை? மதுவை ஒழிக்க வேண்டும், ஒரு பூரணமான மது விலக்கு உள்ள ஒரு இந்தியா உருவாக்க வேண்டும் என்ற கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
அந்த கட் அவுட் வைக்கணும் அப்படிங்கிற முடிவு வந்து ஏதாவது விவாதிக்கப்பட்டதா? இல்ல உங்க தலைவரோட முடிவா? இல்ல மாநாட்டு ஏற்பாட்டாளர்களோட முடிவா?
மாநாட்டில் அந்த நிகழ்வுல அந்த ஸ்டேஜில் எதை எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும், எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும், எத்தனை மணிக்கு முடிக்கணும், எல்லாமே எங்கள் எழுச்சி தமிழுடைய வழிகாட்டல் தான்.
இல்ல வேற யாரோ முடிவு பண்றதா சொல்றாங்களே.
யாரும் எங்களுக்கு முடிவு வைக்க முடியாது, முடிவு காட்ட முடியாது, அப்படிலாம் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. எங்கள் தலைவர் அனைத்தும் தெரிந்தவர், கீழே இருந்து மேலே வரைக்கும். நாங்களாம் வந்து எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் பொறுப்பில் இருந்தாலும் கூட தலைவருக்கும் தொண்டனுக்கும் நேரடியான ஒரு தொடர்பில் இருக்கின்ற ஒரே மாபெரும் தலைவர் எழுச்சி தமிழர். அதனால் நீங்கள் அப்படிலாம் கொச்சப்படுத்த வேண்டாம்.
திமுக வந்து பாஜக பக்கம் போயிருவாங்க போயிருவாங்க ஏன் போக மாட்டாங்களா அப்படின்னு கூட நீங்களே பேசியிருக்கீங்க. இப்ப விசிகா வந்து பாஜக கூட போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? சனாதனி சங்கிகளுக்கெல்லாம் கட் அவுட் வைக்கிறீங்களே.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, ராஜாஜியை வந்து நீங்கள் வந்து கோட்சேக்கு இணையாக பேசுகிறீர்கள், ராஜாஜியை வந்து கோல்வாட்கருக்கு இணையாக பேசுகிறீர்கள், ராஜாஜியை வந்து அத்வானிக்கு இணையாக பேசுகிறீர்கள், ராஜாஜியை வந்து நீங்கள் வந்து நம்ம இப்போ பாரத பிரதமர் நாற்பத்தாறு இன்ச்சு அந்த ஐயாவுக்கு இணையாக பேசுகிறீர்கள்.
இல்லைங்க,
அப்படி அல்ல, ராஜாஜி ஒரு தமிழன். அதே நேரத்தில் அவர் சில கொள்கை கோட்பாடுகள் இருந்தாலும் கூட, எப்படி நான் அழுத்தேன்னு சொல்றேன், அவர் ஒரு பிராமணனாக இருந்தாலும் கூட நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா பிராமணர் பூர்வாமே அப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நீ எண்ணத்துக்கு வராதீங்க.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? அழுத்தி சொல்லுங்க. ராஜாஜி. ம் ராஜாஜி இல்ல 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 இல்லைங்க, நீங்க சொன்னதை திருப்பி சொல்லுங்கன்னு தான் சொன்னேன்.
நான் திருப்பி தான் நான் தெளிவாக சொல்றேன். அதாவது திருப்பி தெல்ல தெளிவாக சொல்கிறேன், மது ஒழிப்பு என்ற அந்த புள்ளியில நமக்கெல்லாம் வழிகாட்டி, நமக்கெல்லாம் முன்னோடி ராஜாஜி அவர்கள்.
இல்ல நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை, அதை நீங்க திருப்பி சொல்லுங்க.
அதெல்லாம் ஒரு முறை சொல்ல முடியும். திருப்பி திருப்பி சொல்றதுக்கு மக்கள் அவ்வளவு முட்டாள் இல்லை. மக்கள் ஒரு வட்டம் சொல்ல கேட்ச் பண்ணிக்கிடுவாங்க. மக்கள் ரொம்ப அறிவாளிகள்.
ராஜாஜி ஒரு தமிழர்.
ஆமா, இதுல என்ன மாற்று கருத்து? அவர் என்ன ஆந்திராக்காரா இல்லை கர்நாடகாரா இல்லை பெங்காலியா? நீங்க வந்து எப்படி போறீங்கன்னா அந்த பிராமணரை பூரா அப்படின்னு சொல்றீங்கன்னா, அன்னைக்கு வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம வேங்க அது என்ன ஒரு வெண்மணி கலவரத்தில் அந்த பிரச்சனையை தீர்வு கட்டியவர் யார்? சீனிவாச ராவ். வரலாறு தெரியும் எல்லாருக்கும், தெரியாது யார் அவர்? அவரும் பிராமணர் தான். நம்ம அந்த மைய புள்ளியை மட்டும் வைக்க முடியாது. அவர் யாரு, அவர் என்ன பண்ணாரு? குலக்கல்வியை ஆதரிச்சார். அதை நாங்கள் எதுக்குறோம். நாங்கள் இப்போ கட்சியோட ஒரு முக்கியமான மாநாடு நடத்துறோம்னு வச்சுங்களேன், ஒரு கட்சியோட கொள்கை கோட்பாடு மாநாடு நடத்துறோம், அங்கே வச்சா நீங்க கேளுங்க. இந்த மாநாடு மது ஒழிப்பு மாநாடு, மதுக்கு மட்டும் வேற நாங்கள் எடுத்திருக்கிறோம், அவ்வளவுதான். வேற நீங்கள் போட்டு ரொம்ப குழப்பக்கூடாது. குழப்பம்னா திருப்பி நான் சொல்றேன், திருப்பி மக்களை தெளிவுபடுத்துறேன். விடுதலை சிறுத்தைகள்ல அங்கே கட் அவுட் வச்சது காரணம் வந்து அந்த மது ஒழிப்புன்ற அந்த ஒற்றை புள்ளி தான். மற்ற அவருடைய எல்லா கருத்துக்களையும் அவர் கொள்கை கோட்பாடு அனைத்தையுமே கடுமையான எதிர்ப்பை இந்த தருணத்தில் நான் பதிவு செய்கின்றேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.